மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, காங்கிரசின் நமது சில நண்பர்களுக்கு நான் இதயபூர்வமான என் நன்றிகளை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் முடிவுகள் வெளியானதிலிருந்து நம்முடைய ஒரு சகா என்ற முறையிலே நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவருடைய கட்சி அவரை ஆதரிக்கவில்லை தான், ஆனால் தனியாளாக கொடிபிடித்து ஓடிக்கொண்டிருந்தார். நான் ஒன்று கூறுகிறேன், யாரெல்லாம் கூறுகிறார்களோ அவர்கள் வாயில் நான் சர்க்கரை தான் போட வேண்டும். இதை நான் ஏன் கூறுகிறேன்? ஏனென்றால் அவர் மீண்டும் மீண்டும் ஒன்றை கூறினார், மூன்றில் ஒரு பங்கு அரசாங்கம். இதை விட சத்தியமான வாக்கு வேறு என்னவாக இருக்க முடியும்? எங்களுடைய பத்தாண்டுகள் நிறைவாக இருக்கின்றன, இன்னும் இருபது ஆண்டுகள் பாக்கி. மூன்றில் ஒரு பங்கு தானே ஆகியிருக்கிறது. மூன்றில் ஒரு பங்கு ஆகியிருக்கிறது, மூன்றில் இரு பங்கு பாக்கி இருக்கிறது. அந்த வகையினிலே அவருடைய இந்த வருங்கால கணிப்பிற்கு, நல்ல வாக்கிற்கு அவர் வாயில் சர்க்கரையை போடுகிறேன்.